எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் தொடர்பில் அறிவிப்பு. நீதி அமைச்சருக்கு வழக்கில் தலையிடும் அதிகாரம் கிடையாது, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. போலீஸ் அரசியலுக்கு முடிவு கட்டப்படும் புதிய அமைச்சரின் உறுதிமொழி. இலங்கைக்கு கடனுதவியை அங்கீகரித்துள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கி. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை வெளியான எச்சரிக்கை. போர் பதட்டம் மத்தியில் இந்தியா செல்லும் புடின்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் அதிக செலவை குறைக்க உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதனை வழிநடத்துவதற்கு இலங்கை நிர்வாக சேவையின் ஓய்வு பெற்ற அதிகாரியின் தலைமை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உறுப்பினர்களுக்கு இதுவரை அனுபவித்து வந்த வாகன கொடுப்பனவு, ஓய்வூதியம், வீடமைப்பு கொடுப்பனவு மற்றும் ஏனைய நிதி சலுகைகளை குறைப்பதற்கான பிரேரணையை இந்த குழு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. இதேவேளை நாடாளுமன்றத்தில் வருடாந்த வரவு செலவு திட்டம் நான்கு தொடக்கம் ஐந்து பில்லியன் ரூபாய் வரம்பில் உள்ளதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளுக்காக மட்டும் ஒரு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற புள்ளி விவரங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. நீதிமன்ற வழக்குகளை விசாரிப்பது நீதி அமைச்சரின் பொறுப்பு அல்லவென்று புதிய நீதியரசர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய நீதியமைச்சராக சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் தனது அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனையடுத்து செய்தியாளரிடம் கருத்து வெளியிட்டுள்ள அவர், நீதியமைச்சர் என்பவர் வழக்குகளை விசாரிக்கும் பொறுப்பை கொண்டவர் அல்ல. வழக்குகள் தொடர்பில் தலையிடவும் முடியாது. வழக்குகள் தொடர்பான விடயங்களுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் என்பன இருக்கின்றன. அவர்களின் செயற்பாடுகளை இலகுபடுத்துவதற்கு தேவையான மனிதவளம் உள்ளிட்ட ஏனைய வசதிகளை பெற்றுக் கொடுப்பது மட்டுமே நீதியமைச்சரின் வேலையாகும் என்று அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டுவதற்கு இலங்கையின் புதிய பொது பாதுகாப்பு அமைச்சர் உறுதியளித்ததுடன் லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் மக்களுக்கு உறுதியளித்துள்ளார். போலீசின் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் புதிய பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால செய்தியாளரிடம் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களின் கீழ் போலீஸ் துறை அரசியல் மயமாக்கப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கை போலீசாரை அரசியல் செல்வாக்கிலிருந்து விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை போலீசார் பக்கசார்பற்ற, நியாயமாக மற்றும் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் செயற்படுவதை உறுதி செய்வதில் தனக்கு உறுதியான நிலைப்பாட்டை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை அரசாங்கத்தின் நிதித்துறையை மேலும் வலுப்படுத்த உதவுவதற்காக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் தொகையை அடிப்படையிலான கடனை தாம் அங்கீகரித்துள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. பொருளாதார நிலைமைகளை உறுதிப்படுத்துவதிலும் நிதி நிலைமைகளை மேம்படுத்துவதிலும் இலங்கை நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது. இந்நிலையில் ஆசிய அபிவிருத்தி வங்கி தனது நிதித்துறையின் கட்டமைப்பு சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தி நிறுவனமயமாக்குவதன் மூலம் நாட்டை நீண்டகால வளர்ச்சிக்கு நிலைநிறுத்த உதவுகிறது என்று வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டக்கா பியூமி கனோடா தெரிவித்துள்ளார். இந்த துணைக்கடன் திட்டம் பொருளாதார நெருக்கடி பின்னடைவு மற்றும் வறுமை ஒழிப்பு என்பவற்றிலிருந்து நிலையான மீழ்ச்சியை அடைவதற்கு வங்கித்துறையின் நிர்வாகத்தை வலுப்படுத்தும், அத்துடன் இலங்கையின் நிதி உள்ளடக்கத்தை விரிவுபடுத்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டல திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மாலை அல்லது இரவு வேளைகளில் தீவின் ஏனைய பகுதிகளின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகுவா மற்றும் வடக்கு வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகுமா, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களிலும் காலை வேளைகளில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
உலகச் செய்திகள்.
ரஷ்ய ஜனாதிபதி VladimirPutin அரசு முறை பயணமாக அடுத்த ஆண்டு இந்தியா வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரிக்ஸ் மாநாடு சமீபத்தில் நடந்தபோது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி VladimirPutin பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது உக்ரைனுடனான மோதல் குறித்து பேசிய மோடி இந்தியாவிற்கு வருமாறு புடினுக்கு அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் புடின் அரசு முறை பயணமாக அடுத்த ஆண்டு இந்தியா வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கிரெம்ளின் அரண்மனை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகையில், இந்தியா ரஷ்யா இடையே நல்ல நட்பு உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் தொடர்பில் அறிவிப்பு. நீதி அமைச்சருக்கு வழக்கில் தலையிடும் அதிகாரம் கிடையாது, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. போலீஸ் அரசியலுக்கு முடிவு கட்டப்படும் புதிய அமைச்சரின் உறுதிமொழி. இலங்கைக்கு கடனுதவியை அங்கீகரித்துள்ள ஆசிய அபிவிருத்தி வங்கி. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை வெளியான எச்சரிக்கை. போர் பதட்டம் மத்தியில் இந்தியா செல்லும் புடின்.